வணக்கம். போதைப்பொருள் கடத்துவது, விற்பது மட்டுமல்ல, அதனை பயன்படுத்துவதும் சட்டப்படி குற்றமே. இந்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு தென்மண்டல தலைவர் அரவிந்தன் பேட்டி. திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அடுத்த மஞ்சாங்கரணையில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் சர்வதேச போதை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு இந்திய மருத்துவக் கழகமும் தனியார் மருத்துவக் கல்லூரியும் இணைந்து போதை ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் குமுதா லிங்கராஜ் வரவேற்றார். இதில் இந்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு தென்மண்டல தலைவர் அரவிந்தன், சென்னை மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் பிரபு சங்கர், இந்திய மருத்துவக் கழக தமிழ்நாடு தலைவர் செங்குட்டுவன் பங்கேற்றனர். தொடர்ந்து போதைப் பொருள் பயன்பாட்டால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு தென்மண்டல தலைவர் அரவிந்தன், கல்வி நிறுவனங்களில் போதைப் பொருள் ஒழிப்பு குறித்து மாணவர்களிடம் தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதாக தெரிவித்தார். போதைப்பொருள் கடத்தல், விற்பனை மட்டுமே சட்டப்படி குற்றம் என்பதல்ல, போதைப்பொருள் பயன்படுத்துவதும் சட்டப்படி குற்றமே என தெரிவித்தார். போதைப்பொருள் பயன்படுத்தும் அளவை பொறுத்து நுகர்வோருக்கு 6 மாதம் முதல் 2 வருடம் வரை தண்டனை வழங்க வாய்ப்புள்ளது என்றார். கஞ்சா பயிரிடப்படுவதை சாட்டிலைட் மேப் மூலம் கண்டறிந்து மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் அதனை அழித்து வருகிறோம் எனவும், சாலை மார்க்கம், கடல் மார்க்கம், வான்வழி என அனைத்து மார்க்கங்களிலும் போதைப்பொருள் கடத்தலை தடுக்க அனைத்து துறை அதிகாரிகளுடன் இணைந்து கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டு வருகிறது என தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டில் 2000 கிலோ கஞ்சா, 20 கிலோ மெத்தபெட்டமைன் பறிமுதல் செய்து 64 பேர் கைது செய்யப்பட்டனர் எனவும், தமிழ்நாட்டில் 2025ஆம் ஆண்டு தற்போது விரைவில் 1400 கிலோ கஞ்சா, ஆசிஷ் என்ற வகை போதைப் பொருள் 16 கிலோ, 2 கிலோ மெத்தபெட்டமைன் பறிமுதல் செய்யப்பட்டு 34 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் எனவும், கடத்தல் வழக்கில் தொடர்புடைய நபர்களின் 12 கோடி ரூபாய் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார். இதில் டாக்டர் கார்த்திக் பிரபு, டாக்டர் சாந்தா நாராயணன், முனைவர் சிலுவை முத்து, டாக்டர் சுரேஷ்குமார், டாக்டர் சுமித்ரா சுந்தரராமன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.